ஐஸ்வர்யங்கள், வீட்டில் ஐஸ்வர்யம் பெருகிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். ஏன்னா ஐஸ்வர்யம் நமக்கு ரொம்ப முக்கியம் இல்லையா? ஐஸ்வர்யம்னா எல்லா ரகமும் அதில் சேரும். படிப்போடைய ஐஸ்வர்யம், அப்புறம் வந்து நோய் இல்லாத வாழ்க்கை ஐஸ்வர்யம், நம்ம சாப்பாடு நல்ல சாப்பாடுகள் கிடைக்கிறதுக்கு ஒரு ஐஸ்வர்யம், நல்ல தூக்கம் வந்தாலும் ஐஸ்வர்யம், பணம் நிறைய சேரனாலும் ஐஸ்வர்யம், வாகனங்கள் வாங்கினாலும் ஐஸ்வர்யம். எப்படின்னா ஒன்றும் பெரிய கடுமையான கஷ்டம் பயங்கரம் அப்படிலாம் கிடையாது. நார்மலாக வச்சு ஒரு ஊதுவத்தி சாமி கும்பிடுங்க, ஊதுவத்தி காட்டுங்க. இதுக்கு நேராக ஒரு விளக்கு ஏற்றி வச்சா இன்னும் நல்லது. ஒரு அகல் விளக்கு ஏற்றி வைங்க, ரொம்ப நல்லது. ஒரு ஆரத்தி, இது கற்பூரம் ஆரத்தி பண்ணலாம். பண்ணிங்கன்னா உங்களுக்கு அதாவது ஐஸ்வர்ய கடாட்சம், ஐஸ்வர்யம் பெருகும். நான் ஏற்கனவே முதல்ல சொல்லிட்டேன், கல்வி பெருகும், செல்வம் பெருகும், பணப்புழக்கங்கள் நல்லா இருக்கும், எண்ணங்கள் நல்லா இருக்கும், சுபகாரியங்கள் நடக்கும், வியாதிகள் வந்து வளராமல், அதாவது வியாதிகள் வளராமல் இருக்கும், வராமல் இருக்கும். எந்த அளவுக்கு சங்கு வழிபாடு செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு சுபிட்சங்கள் பெருகும், ஐஸ்வர்யங்கள் பெருகும். எளிமையான பூஜை, நல்ல ஐஸ்வர்யங்கள் வரும், குடும்பத்தில் சுபிட்சம் இருக்கும், நல்ல காரியங்கள் நடக்கும். நான் மெயின் வளரக்கூடாது, விரயங்கள் ஆகாமல் இருக்கணும், குடும்பத்தில் சுபிட்சம் இருக்கணும், நல்ல சமையல் நமக்கு வந்து நல்ல நேரம் சாப்பாடு கிடச்சிக்கிட்டே இருக்கணும், பணப்புழக்கங்கள் இருந்துக்கிட்டே இருக்கணும், கடன்கள் குறையணும். இது எல்லாமே இந்த ஐஸ்வர்யத்தில் பண்ணலாம். வணக்கம், வாழ்க நலம். இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஐஸ்வர்யங்கள், வீட்டில் ஐஸ்வர்யம் பெருகிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். ஏன்னா ஐஸ்வர்யம் நமக்கு ரொம்ப முக்கியம் இல்லையா? அந்த ஐஸ்வர்யங்கள் அப்படிங்கிறது எல்லா வகையுமே நமக்கு சேரும். இப்போ முதல்ல இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ பேசியிருப்பேன், சங்கை வச்சு தான் பேசியிருப்போம். வலம்புரி சங்கில் கடாட்சம், லட்சுமி கடாட்சம் வீட்டில் இருக்கணும்னா என்ன பண்ணியிருக்கணும்னு சொல்லியிருக்கேன். அது இதுக்கு முன்னாடியில் வரும் இந்த வீடியோ. இப்போ சொல்கிறது வந்து ஐஸ்வர்யம், அதே சங்கு தான். ஐஸ்வர்யம் பெறுகிறதுக்கு கொஞ்சம் மாற்றம் பண்ணணும், இவ்வளோதான் விஷயம். அதுக்கு என்ன பண்ணலாம்? சரி, இந்த கடாட்சத்துக்கும் ஐஸ்வர்யத்துக்கும் என்ன வித்தியாசம்? கடாட்சம் அப்படிங்கிறது லட்சுமி கடாட்சம்ன்றது அது ஒரு ரகமானது, கடாட்சத்தோடு இருக்கணும் அப்படின்வாங்க. ஐஸ்வர்யம்ங்கிறது லட்சுமி கடாட்சம் அப்படின்னா, கடாட்சம் அப்படின்னா லட்சுமி கடாட்சம். லட்சுமி கடாட்சம்னா என்ன? உங்களுக்கு பணம், பொருள், செல்வங்கள் எல்லாம் சேரக்கூடியதுக்கானது. ஐஸ்வர்யம்னா எல்லா ரகமும் அதில் சேரும். படிப்போடைய ஐஸ்வர்யம், அப்புறம் வந்து நோய் இல்லாத வாழ்க்கை ஐஸ்வர்யம், நம்ம சாப்பாடு நல்ல சாப்பாடுகள் கிடைக்கிறதுக்கு ஒரு ஐஸ்வர்யம், நல்ல தூக்கம் வந்தாலும் ஐஸ்வர்யம், பணம் நிறைய சேரனாலும் ஐஸ்வர்யம், வாகனங்கள் வாங்கினாலும் ஐஸ்வர்யம். அதனால் கடாட்சத்துக்கும் ஐஸ்வர்யத்துக்கும் வித்தியாசம் உண்டு. சரி, இப்போ நம்ம குடும்பத்தில் ஐஸ்வர்யம் பெருகிறதுக்கு என்ன பண்ணலாம்? வலம்புரி சங்கு வச்சு, வலம்புரி சங்கு இந்த மாதிரி ஒரு வலம்புரி சங்கு நீங்கள் நல்லதாக கொஞ்சம் குவாலிட்டியாக வாங்கிக்கிங்க. அதாவது நமக்கு வந்து ஒரு 5 இன்ச்சாவது இருக்கணும்.
இது கொஞ்சம் அதிகம், 5 இன்ச்சாவது இருக்கணும், 5 இன்ச்சு சைஸுக்காவது இருக்கணும். அது விலையை பொறுத்து இருக்குது. உங்களுக்கு வெளியில் கிடைக்கும், கிடைக்கலன்னா நம்மக்கிட்டேயும் வேணா இருக்குது. தேவைன்னா நம்மளும் தரோம், நிறைய பேருக்கு கொரியர் அனுப்பிச்சி விட்றோம் தேவைப்படுறவங்களுக்கு. அதுக்கான விலை சுமாராக வந்து ஒரு 2000லேருந்து 2300 ரூபா அந்த முன்ன பின்ன இருக்கும். கரெக்டாக ரேட் சொல்ல முடியாது. ஏன்னா சைஸ் 5 இன்ச்சாக இருந்தாலும் கிணத்தை பொறுத்து இதோடைய வெயிட்டு, இந்த ஷேப்பு, இதை வச்சு தான் ரேட்டு மாறுது. இப்போ இது வந்து ஒரு கணக்குன்னு வச்சுக்கோமே, இந்த கணம், இந்த வெயிட்டு, இந்த ஷேப் இருக்குல்ல, இதுக்கு தகுந்த மாதிரிலாம் விலை வைக்கிறாங்க. அதனால் விலைக்கு தகுந்த மாதிரி தான் வரும் அது. அப்போ நமக்கு வந்து ஒரு 5 இன்ச்சு சங்கு, வலம்புரி சங்கு வேணும். அந்த சங்கு என்ன பண்ணுங்க, வாங்கி வேணும்னா நம்மகிட்ட இருக்குன்னு சொல்லியிருக்கேன், வெளியிலையும் வாங்கிக்கலாம், நிறைய இடத்துல கிடைக்குது நல்ல. ஆனால் ஒன்று குவாலிட்டியாக வாங்க, ஏன்னா நிறைய டேமேஜை ரெடி பண்ணி விற்பாங்க சில பேர். அது மாதிரி இல்லாமல் கொஞ்சம் தரமான இடத்துல, நம்பிக்கையான இடத்துல வாங்குங்க. வாங்கிட்டு கொண்டாந்து நம்ம கோமியத்தில் இதை ஒரு நாள் ஊற வைக்கணும். ஒரு நாள் ஊற வச்சு சுத்தி பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் பன்னீரில் ஒரு நாள் ஊற வைங்க. ஊற வச்சு ஃபுல்லாக தொடச்சி எடுத்துங்க. இப்படி வச்சுக்கணும். இப்போது இந்த மாதிரி சங்கு ரெடி பண்ணி நரம்பு சங்குன்னு கேட்கணும். இது மாதிரி இருந்தால் அதுக்கு பேர் நரம்பு சங்கு. சில இடத்துல முழு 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 முழுன்னு இருக்கும், அது வேணாம். இது மாதிரி நரம்பு சங்கு வச்சுங்க, அதுதான் பலம். இதில் ஒரு ஹோல்ஸ் நாங்கள் எங்களுடைய வேலைக்காக அது போட்டுக்கிறோம், வேற ஒரு விஷயத்துக்காக. இது மாதிரி நல்லாயிருக்கும். அந்த மாதிரி சங்கு எடுத்துங்க. இந்த சங்கு இப்படி நிப்பாட்டுறதுக்கு கீழே ஏதாவது ஒரு கிண்ணம் மாதிரி தயார் பண்ணிங்க. ஒரு கண்ணாடி பவுலில் வந்து இப்படி நிற்க. இப்போ உதாரணத்துக்கு நான் சும்மா ஒரு உதாரணம் காட்டுறேன், இதுதான் பக்கத்தில் இருந்ததுன்னு. இது மாதிரி இப்படி வச்சீங்கன்னா இப்படி நிற்கிது பாருங்க. சும்மா கொஞ்சம் இது கொஞ்சம் நான் சின்னது, இது கொஞ்சம் பெருசாக நம்ம வந்து ஒரு கண்ணாடி பவுல் மாதிரி இப்படி இல்லை, ஒரு நல்ல ஒரு அகல், மண் அகல். சிலர் வேண்டாம், கண்ணாடியும் நிறைய கிடைக்கும், பீங்கான் கிடைக்கும். இப்படி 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 உட்காரணும் அந்த சங்கு, இவ்வளோதான். இப்படி கரெக்டாக உட்கார்ந்ததுன்னா உங்களுக்கு அது பேலன்ஸாக இருக்கும். வெறும்னா வச்சோன்னு வச்சுங்களேன், இப்படி சாஞ்சிக்கும், அது இப்படி இப்படி சாஞ்சிக்கும். அதனால இங்கே இப்படி உட்கார்ற மாதிரி ஒரு பெரிய ரவுண்டு ஒன்றும் இல்லை, ஒரு பெரிய டம்ளரில் வச்சிங்கன்னா நிற்கும், ஒரு சொம்பில் வச்சா நிற்கும். நம்ம சாமிகிட்ட பஞ்ச பாத்திரம் வச்சுருக்கோம் பாருங்க, அதில் வச்சாலும் நிற்கும். அப்படி கரெக்டாக கொஞ்சம் பெரிய பெரிய சங்குனா பெரிய ரவுண்ட் இருக்கணும், அவ்வளோதான். அந்த மாதிரி இப்படி நிற்க வச்சு தயார் பண்ணிங்க. தயார் பண்ணிட்டு என்னெல்லாம் வேணும் அப்படின்ற சொல்கிறேன். இப்போ ஏற்கனவே சொன்ன வீடியோவில் நான் வந்து சில்லற காசு ஏலக்காவை போட சொல்கிறேன். அது பழைய, அதுக்கு முன்னாடி வந்த வீடியோவில் இருக்கும். அது கடாட்சத்துக்கு. நமக்கு ஐஸ்வர்யத்துக்கு என்னெல்லாம் வைக்கலாம், என்னெல்லாம் போடலாம் அப்படின்னு பார்ப்போம். இதில் எதெல்லாம் போட்டால் நமக்கு நல்ல ஐஸ்வர்யங்கள் கிடைக்கும்னு பார்ப்போம். கண்டிப்பாக ஒரு குட்டி தங்கமாவது இருக்கணும், ஒரு மூக்குத்தியாவது இருக்கணும், இல்லை மூக்குத்தி திருகாணியாவது இருக்கணும். இது ஒரு ஏதாவது ஒரு நமக்கு தங்கம் கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா இந்த ஐஸ்வர்யத்துக்கு அது தேவை. போன வீடியோவில் சொல்லியிருக்கிறதுல நான் கண்டிப்பாக வந்து தங்கம் சொல்லியிருக்க மாட்டேன். இதில் வந்து தங்கம் இருக்கணும், ஒரே ஒரு தங்கம் இருக்கணும். அதே மாதிரி ஒரு பிட்டு வெள்ளி இருக்கணும். சின்ன வெள்ளி நீங்கள் போயிட்டு ஒன்றும் இல்லை, ஒரு 100 ரூபாய்க்கெல்லாம் வெள்ளி காயின் கிடைக்குது. நம்ம இவங்க கிட்ட அந்த நகை விற்பாங்கல்ல, அதான் சேட்டுக்கல்ல கேட்டிங்கன்னா 100 ரூபாய்க்கெல்லாம் வெள்ளி காயின் இருக்குது. ஒரு பிட்டு தங்கம், இவ்வளோதான். நீங்கள் பயன்படுத்தின மூக்குத்தியாக இருந்தால் அதை நல்லா அலம்பி சுத்தி பண்ணிக்கிங்க. சுத்தினா கோமியத்தில் மஞ்சள் தண்ணில் போட்டு அலம்பிக்கிங்க.
பயன்படுத்தினதாக இருந்தால். கடையில் வாங்கினா அப்படி தான் செய்யணும். இது ரெண்டும் நமக்கு ரொம்ப அவசியம். இது போக சுத்தமான நெல், அது நாட்டு மருந்துகளில் கிடைக்கும். குப்பையும் கிப்பையுமா வரும். நீங்கள் அதெல்லாம் புடச்சி கிடச்சி சுத்தமாக வச்சுங்க. இதில் பிடிக்கிற அளவுக்கு நமக்கு நெல் வேணும். உதாரணத்துக்கு இப்போ இது பெரிய சங்கில் எவ்வளோ பிடிக்கும்னா ஒரு 1/4 கிலோ அளவுக்கு நீங்கள் வாங்கிக்கணும். வாங்கிக்கணும் சுத்தம் பண்ணிங்கன்னா ஒரு 200 ஆகிடும். அது வேணும். அதுக்கப்புறம் தாமரை மணி விதை நாட்டு மருந்துகளில் கிடைக்கும். தாமரை மணி விதைன்னு சொல்லுவாங்க அதை, அது வேணும். அடுத்தது ஏலக்காய் வேணும். அப்புறம் கிராம்பு வேணும். இதெல்லாம் நமக்கு வேணும். எது எது? தாமரை மணி விதை வேணும், கிராம்பு வேணும், ஏலக்காய் வேணும், நெல் வேணும், இந்த தங்கம் வெள்ளி வேணும். இவ்வளோதான். இதெல்லாம் என்ன பண்ணுங்க, அந்த தாமரை மணி விதையை, இந்த ஏலக்காய், இது இந்த நெல் எல்லாத்தையும் ஒன்றா கலந்துங்க. கலந்து இதில் போட்டு கொட்டி நிரப்பிடுங்க. இந்த இருக்கு இல்லையா, இதில் கொட்டி நிரப்பி இப்படி வச்சுருங்க. இதுக்கு மேலே என்ன பண்ணுங்க, ஒரு 10 ரூபா காயினு இல்லை 5 ரூபா காயினு ஒரு 4-5 மேலே அடிக்கிடுங்க. இது மேலே சும்மா அப்படி மேலே வச்சுட்டு அந்த தங்கம் நான் சொன்னேன் இல்லையா, அந்த தங்கமும் வெள்ளியும் அதுக்கு கீழே, அதாவது இந்த நெல்லுக்குள்ளே வச்சுடணும். அதெல்லாம் இந்த நெல் இதெல்லாம் தானியெல்லாம் அதில் போடுறோம்ல, இது உள்ளே வைங்க. மேலே ஒரு காயின் மட்டும் ஒரு ஒன்று இப்படி வச்சுருங்க, போதும், ஒன்று போதும், மேலே வச்சுருங்க. ஆனால் அந்த தானியம் வந்து இதை கொஞ்சம் நிரப்புனா மாதிரி இருக்கணும், கொஞ்சம் உள்ளே அடங்கிடக்கூடாது. நல்லா இதில் மேலே நிரப்புனா மாதிரி வச்சுருங்க. வச்சுட்டு ஒரு சந்தனம், இது இங்கே ஒரு சந்தனம் போட்டு, ஒரு சந்தனம் போட்டு, இந்த வால் இங்கே இந்த இந்த தாண்ட ஒரு சந்தனம் போட்டு, 3 சந்தனம் போட்டு வைங்க. சந்தனமும் ஒரு பொட்டும் வச்சுங்க. சாமி கும்பிட ஆரம்பிக்க வேண்டியதான். எப்படின்னா ஒன்றும் பெரிய கடுமையான கஷ்டம் பயங்கரம் அப்படிலாம் கிடையாது. நார்மலாக வச்சு ஒரு ஊதுவத்தி சாமி கும்பிடும் ஊதுவத்தி காட்டுங்க. இதுக்கு நேராக ஒரு விளக்கு ஏற்றி வச்சா இன்னும் நல்லது. ஒரு அகல் விளக்கு ஏற்றி வைங்க, ரொம்ப நல்லது. ஒரு ஆரத்தி, இது கற்பூரம் ஆரத்தி பண்ணலாம், ஒரு ஊதுவத்தி ஆரத்தி பண்ணிக்கலாம், ஊதுவத்தி தூபம் காட்டிக்கலாம், சாம்பிராணி புகை போடலாம். போட்டு நம்ம வீட்டுக்கு இதுக்குன்னு பண்ணணும்னா நம்ம வீட்டுக்கு பண்ணும்போது சேர்த்து இதுக்கு பண்ண வேண்டியதான். பண்ணிங்கன்னா உங்களுக்கு அதாவது ஐஸ்வர்ய கடாட்சம், ஐஸ்வர்யம் பெருகும். நான் ஏற்கனவே முதல்ல சொல்லிட்டேன், கல்வி பெருகும், செல்வம் பெருகும், பணப்புழக்கங்கள் நல்லா இருக்கும், எண்ணங்கள் நல்லா இருக்கும், சுபகாரியங்கள் நடக்கும், வியாதிகள் வந்து வளராமல், அதாவது வியாதிகள் வளராமல் இருக்கும், வராமல் இருக்கும். மெயின் வளரக்கூடாது, விரயங்கள் ஆகாமல் இருக்கணும், குடும்பத்தில் சுபிட்சம் இருக்கணும், நல்ல சமையல் நமக்கு வந்து நல்ல நேரம் சாப்பாடு கிடச்சிக்கிட்டே இருக்கணும், பணப்புழக்கங்கள் இருந்துக்கிட்டே இருக்கணும், கடன்கள் குறையணும். இது எல்லாமே இந்த ஐஸ்வர்யத்தில் பண்ணலாம். சங்கு தேவைன்னா நம்மகிட்டையும் இருக்குது. அப்போது நீங்கள் இப்போ இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவில் லக்ஷ்மி கடாட்சத்துக்கு அதுக்கு என்னெல்லாம் பண்ணலாம்னு நான் சொல்லிட்டேன். அது அந்த வீடியோ பார்த்துங்க. அது வேற பார்ட்டு, இது வேற பார்ட்டு. ரெண்டுத்துக்கும் நிறைய வித்தியாசங்கள் சொல்லியிருப்போம். என்னடா ரெண்டும் சங்கு தானேன்னு நினைக்காதீங்க, அது வேற இது வேற. இடம்புரி சங்கு வச்சு என்ன பண்ணலான்றதெல்லாம் இப்போ நான் அடுத்த வீடியோவில் போட்டுறேன். அதுவும் நிறைய காரியம் செய்யலாம். அப்போது உங்களுக்கு வந்து இது வந்து பலத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும், ஐஸ்வர்யத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும், நல்ல எளிமையானது, பெரிய செலவு கிடையாது. இந்த மாதிரி ஒரு நல்ல சங்கு வாங்கணும்னா ஒரு 2500 ரூபாயில் அதிகபட்சம் வாங்கிக்கலாம்.
கம்மியாகவும் இருக்குது, நிறைய இருக்குது. அப்புறம் தங்கம் நமக்கு அது நம்மகிட்ட தான் இருக்க போகுது. அப்புறம் இந்த சின்ன சின்ன ஐட்டம், இது எல்லாமே குட்டி குட்டி செலவு தான். இதை வச்சு நீங்கள் பண்ணலாம். அப்புறம் இன்னொன்று, 3-4 மாதம் கழிச்சு என்ன பண்ணணும்னா, 3 மாதம் தாண்டின உடனே இந்த உள்ள நம்ம இதெல்லாம் நம்ம வந்து அந்த காசை எடுத்து வச்சுக்கோங்க, வெள்ளியும் தங்கத்தையும் எடுத்து வச்சுருங்க. மீதி எந்த பொருளும் நமக்கு வேணாம், எல்லாத்தையும் எடுத்து தண்ணியில் எங்கன்னா கொட்டிட்டு திரும்பியும் ஃப்ரெஷ்ஷாக பண்ணிக்கணும். எது நம்ம வாங்கி போட்ட எல்லா பொருளுமே திரும்பவும் ஒரு செட்டு பொருளை வாங்கி இதில் போட்டுட்டு அதே காசு வச்சுக்கலாம், அதே தங்கத்தை பயன்படுத்திக்கலாம். அந்த உள்ளே வச்ச நெல், அந்த கிராம்பு, இந்த இது இந்த ஐட்டம் தான் நம்ம வேணான்னு எடுத்து போடணும். மீதியெல்லாம் அதே தான் இருக்கலாம். ஏன் அப்படின்னா ஒரு 3 மாதத்துக்கு ஒரு 3 மாதத்துக்கு அது மாற்றணும். மாற்றினா நல்லது. சங்கு நீங்கள் அப்படியே வச்சுக்கலாம். நம்ம ஒரு தடவை அலம்பிட்டு திரும்பி அதே மாதிரி வச்சு பொட்டு வச்சு பூ வச்சுக்கலாம். உங்கள் சௌகரியம் தான். எந்த அளவுக்கு சங்கு வழிபாடு செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு சுபிட்சங்கள் பெருகும், ஐஸ்வர்யங்கள் பெருகும். எளிமையான பூஜை, நல்ல ஐஸ்வர்யங்கள் வரும், குடும்பத்தில் சுபிட்சம் இருக்கும், நல்ல காரியங்கள் நடக்கும். நான் சொன்னபடி செய்து உங்களுடைய வாழ்க்கையை வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.